இந்த நீட்டு தேர்வு என்பது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழர்களை மருத்துவ கல்வியிலிருந்து அகற்றுவதற்கும் உயர்கல்வியிலிருந்து அகற்றுவதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒரு சதியான ஒரு முறை என்பதை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அதுபோன்று மருத்துவத்துறை மட்டுமல்ல, சட்டத்தில் தொடங்கி வெட்டினரிங் இது போன்று எல்லா படிப்புகளிலுமே இன்றைக்கி ஒன்றிய அரசு கியூட் என்ற தேர்வுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான இடங்களை தட்டி பறித்து வட இந்திய மாணவர்களை தமிழ்நாட்டின் எல்லா இடங்களிலும் நீக்கமற இன்றைக்கு உள்ளே நுழைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎம்டி யூனிவர்சிட்டிகளில், குறிப்பாக மரு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகளில், மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் பெரும்பான்மையான இடங்களில் இன்றைக்கி ஸ்டே வேக்கன்சி என்கிற பெயரிலும், நீட்டில் தேர்ச்சி பெற்றோம் என்கிற பெயரிலும், மேனேஜ்மெண்ட் கோட்டா என்கிற பெயரிலும் தமிழர் அல்லாத பிற மாநிலத்தவருடைய ஆதிக்கம் இங்கே அதிகமாக இருக்கிறது. அதனால் இங்கே வன்முறை, பண்பாட்டு படையெடுப்பு போல் பண்பாட்டு கலாச்சாரம், கஞ்சா, போதை வாஸ்துகள் கலாச்சாரம் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். இதையும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்தில் கொள்ளணும்னு சொல்லியிருக்கேன்.